@thavameajayam நேயர்களுக்கு வணக்கம். சூரிய சந்திர கலையில் காற்று ஒடுங்காது. காற்று சுழுமுனையில்தான் ஒடுங்கும். தாயின் கர்ப்பத்தில் நாம் சுழுமுனையில்தான் ஜீவித்திருந்தோம். அதனால தான் நாம் உள்ளே இருக்கும்போது சுவாசம் வெளிவரவில்லை, உட்சுவாசமே செய்தோம். அப்படி இல்லாமல் சுவாசம் வெளியே வந்தால் வயிறு என்ன ஆகிறது? பலூன் போல் பெரிதாகி வெடித்துவிடும். சிந்தனை செய்யுங்கள். இந்த சுழுமுனை சுவாசம் செய்கிறவர்கள் தேகம் குழந்தை போல் மென்மையாகிவிடும். குழந்தையை எப்படி மனம் குணம் எந்த தன்மையும் இல்லாமல் இருக்கிறதோ அவரும் அப்படியே ஆகிவிடுவார். தேவகுமாரன் என்றால் சிவசக்திக்கு பிறந்த ஒளியே குமாரன் என்று பெயர். இயேசுவின் ஒளி உடம்புக்கு தான் தேவகுமாரன் என்று பெயர். கந்தனும் ஒளியில் பிறந்ததனால் குமரன் என்று பெயர். நீங்களும் உங்கள் குமரனை பெற்றெடுப்பதில் முயற்சி செய்யுங்கள். நீங்கள் தான் உங்கள் குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும். ஆண் பெண் சேர்ந்து பெற்றெடுப்பது குழந்தை அல்ல, அது வெறும் பிணம். அது வெறும் பிணம்தான். நீங்கள் உங்களை அங்கு சிரசில் இருக்கக்கூடிய ஒளியை நீங்கள் பிறக்க வைத்தால்தான் அதுதான் உங்கள் குமாரன். புரிகிறதா? சுழுமுனை நாடில்தான் காற்று ஒடுங்கும், உட்சுவாச நிலை உருவாகும். இவர் ஞானம் அடைந்து விட்டார், அவர் ஞானம் அடைந்து விட்டார் என்று கூறுகிறீர்கள். உண்மை ஞானிகள் அவ்வாறு கூறுவதில்லை. ஞானம் என்ற ஒன்று உண்மையில் இல்லை. கடல் நீர் எவ்வாறு சூரியனால் கவரப்பட்டு பின் மழை நீராகி வந்து நதியாக பிறந்து கடலிலே கலக்கிறதோ அதுபோல் பிரம்மத்திலிருந்து பிறந்த பிரம்ம கதிர்கள் பிரம்மத்திலேயே ஒடுங்குகிறது, கடல் போல். இதற்கு நீங்கள் வைத்த பெயர்தான் ஞானம். கடலில் நதி கலப்பதால் கடலுக்கு நதியின் பெயர் வராது. அதுபோல நீ ஞானம் என்று கூறுவது பிரம்மத்திற்கு தேவையில்லை. உன் ஞானத்தை அது ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்றால் அது ஏற்கனவே பிரம்ம ஞானமாகத்தான் உள்ளது. உன் ஞானம் அதற்கு தேவைப்படாது. பிறகு நீ ஞானத்தை அடைந்து விட்டேன் என்று கூறி வீணாக மக்களையும் ஏமாற்றி அவர்களுக்கும் உண்மை நிலையை அறிய முடியவில்லை. ஞானம் என்றால் என்ன? ஞானம் என்றால் அறிவு என்று பொருள். அறிவு என்றால் ஒளி என்று பொருள். ஞானம் அடைந்து விட்டேன் என்றால் ஒளி நிலையை அடைந்து விட்டேன் என்று பொருள். அவ்வாறு ஒளிநிலையை அடைந்தவர்களே ஞானம் பெற்றார் என்று கூறினார்கள். ஆனால் நீங்களோ ஞானம் என்று ஏதோ ஒரு பொருள் என்று கொள்கிறீர்கள். அதை வைத்து வியாபாரம் செய்கிறீர்கள். ஒளி நிலையை அடைவதுதான் ஞானம். அதுதான் பிரம்மநிலை. தந்தை எவ்வளவு துன்பத்தையும் தாங்குவார். தன் பிள்ளைக்கு துன்பம் வந்தால் தாங்க மாட்டார். அதுபோல் இறைவன் எந்த தூற்றத்துக்கும் அசைய மாட்டார். பக்தனுக்கு ஏதேனும் தவறு நேர்ந்தால் அண்டத்தையே அசைத்து விடுவார். பக்குவப்பட்ட ஆன்மாக்களை துன்புறுத்தாதீர்கள். நமக்கு ஏன் என்று இருந்து விடாதீர்கள். நமக்கு ஏன் என்று இறைவனும் இருந்து விடுவான். மலர் மலர்ந்த பின் வாசனை வருவது போல ஒவ்வொரு மலருக்கும் ஒவ்வொரு வாசனை இருக்குதா? அதுபோல உங்கள் மனங்களை வாசியோகு வாசனையால் அறிவார். பிரம்ம ஒளிக்கும் நிறம் குணம் தன்மை உண்டு. உங்களுடைய மனங்களை வாசியோகி தன்னுடைய வாசனையால் அறிந்து கொள்வார். உங்களுடைய வாசனையே அவருக்கு போதும். நீங்கள் யார், எப்படிப்பட்டவர், உங்களுடைய அடையாளங்கள் அங்காலயங்கள் வைத்த நீங்கள் எப்படி என்று அவர் கூறிவிடுவார். அதை கொண்டே நம் முன்னோர்கள் தெய்வ சிலையை அமைத்தனர். எது வைத்து?
பிரம்ம ஒளிக்கு நிறம், குணம், தன்மையை வைத்து நம் முன்னோர்கள் தெய்வ சிலைகளை அமைத்தார்கள். ஆண் சிவம் என்றால் அதற்கு வெண்மை, திருநீறு என்று அதற்கு ஒரு கொள்கை வைத்தார்கள். பெண் என்றால் சக்தி, சிகப்பு நிறம், குங்குமம் என்று வைத்தார்கள். நீல நிறம் சனிக்கு வைத்தார்கள். மஞ்சள் நிறம் குருவுக்கு வைத்தார்கள். பச்சை நிறம் புதனுக்கு வைத்தார்கள். வெள்ளி சுக்கிரன், கருமை ராகு, கோதுமை நிறம் கேது. ஒளியின் நிறம் குணத்தை வைத்தே அதன் சிறப்பை கூறினார்கள். உதாரணமாக குருவிற்கு மஞ்சள் மங்களகரமான நிறம், குரு போல் குணமுடையவர், சாத்விக தன்மை உடையவர் என்று இப்படி வர்ணிக்கப்பட்டு தட்சிணாமூர்த்தியை வடிவமைத்தனர். அனுமான் வாயுபுத்திரர், வாயு போல பலமிக்கவர் என்று அவரை வலுவுடன் காமித்தனர். சூரியன் மகன் கர்ணன் தர்மமிக்கவர் என்று காண்பித்தனர். அதனால் சிலைகளையே நம்பிராமல் ஒளிமேல் கவனம் வைத்து நம் உள் எழும் ஒளியை பார்த்து ஒளி தேகம் அடைய பாருங்கள். வணக்கம்.